Hi viewers, welcome to Grammar Krammer, English grammar தமிழில். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு புதிய வார்த்தை, புதிய ஆங்கில வார்த்தைகள். அதுதான் இந்த சீரீஸில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சம்மர் ஹாலிடே ஃபுல்லாகவே நம்ம வந்து இந்த GRAMMAR KRAMMER அப்படின்ற சேனலில் புதுமையான வார்த்தைகள், புதிய வார்த்தைகள், அதோடைய தமிழ் மீனிங் என்ன, அதை நம்ம வந்து எப்படி வந்து இங்கிலீஷில் பயன்படுத்தலாம், எந்த மாதிரி சூழ்நிலையில் நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம லெசனுக்கு போகலாமா? இன்றைக்கி நம்ம கற்றுக்க போகிற புதிய வார்த்தை என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, இதை நம்ம எப்படி உச்சரிக்கலாம்? GAFFE அப்படின்னு இருக்கு இல்லையா? க் அ ஃப் ஏ, கேஃபே அப்படின்னு சொல்லுவோமா? க் அ ஃப், கேஃப் அப்படின்னு சொல்லுவோமா? இந்த வார்த்தையை நம்ம கேஃப் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த ஈ இருக்கு இல்லையா, எஃப்க்கு அடுத்ததாக வரக்கூடிய ஈயை நம்ம வந்து மேஜிக் இ அல்லது சைலண்ட் இ அப்படின்னு சொல்லலாம். ஒரு வார்த்தையினுடைய கடைசியாக அந்த இ வருது அப்படின்னாக்கா அந்த ஈயோடைய சவுண்டை நம்ம உச்சரிக்கக்கூடாது. அதுக்கு முன்னாடி இருக்க லெட்டரோட சவுண்டோட அந்த வார்த்தையை நம்ம முடிச்சுக்கணும். அப்போ GAFFE அப்படின்ற இந்த வார்த்தையை நம்ம எப்படி சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தோம்னா கேஃப் அப்படின்னு சொல்லுவோம். பாருங்க, க் அ ஃப், கேஃப். இந்த க் அப்படின்ற சவுண்ட் வந்து கேஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த கேஸ் அப்படின்ற வார்த்தையில் வரக்கூடிய இந்த ஜி சவுண்டை தான் இந்த இடத்துல நம்ம சொல்லணும். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், இந்த ஜி அப்படின்ற ஸ்பெல்லிங்க்கு வந்து நிறைய சவுண்டு இருக்குது இல்லையா. சில இடத்துல நம்ம வந்து க் அப்படின்னு சொல்லுவோம், சில இடத்துல நம்ம வந்து ஜி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. இந்த இடத்துல நீங்கள் ஜிக்கு என்ன சவுண்டை சொல்லணும் அப்படின்னா, கேஸ் அப்படின்ற வார்த்தையை நம்ம உச்சரிக்கும் போது இந்த ஜிக்கு நம்ம என்ன சவுண்டு சொல்லுவோமோ அதை தான் சொல்லணும், க் அப்படின்னு சொல்லணும். அடுத்தது ஏ இருக்கு இல்லையா, இந்த ஏ ஹேட் அப்படின்ற வார்த்தைக்கு ஏக்கு நம்ம எப்படி சவுண்டை சொல்கிறோம்? ஆ அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, ஆ. அப்போ இந்த கேஃப்ல இருக்கக்கூடிய இந்த ஏவை நம்ம ஆ அப்படின்னு சொல்லணும். ஆ அப்படின்றது ஹேட் அப்படின்ற வார்த்தையில் வரா மாதிரி வரக்கூடிய சத்தம் ஏ உடையது. அடுத்தது எஃப். இந்த எஃப் ஃபிஷ் அப்படின்ற வார்த்தையில் இருக்கக்கூடிய எஃப்க்கு நம்ம எப்படி சவுண்டை சொல்கிறோம்? ஃப் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா. அதே மாதிரி தான் இந்த எஃப்பை நம்ம இஃப் அப்படின்னு சொல்லணும். அப்போ GAFFE இந்த வார்த்தையை நம்ம கேஃப் அப்படின்னு சொல்லுவோம். கேஃப். கேஃப் அப்படின்னா என்ன meaning? A remark or action that is a social mistake and not considered polite. அதாவது ஒரு பெரிய தவறு, ஆராயாத செயல் அல்லது கூற்று. ஒரு பெரிய தப்பு செஞ்சிடுறது, ஆராய்ந்து பார்க்காம எதையாவது ஒன்று சொல்லிடுறது, ஒன்று செஞ்சிடுறது, இதை நம்ம வந்து கேஃப் அப்படின்னு சொல்லலாம். பாருங்க, அண்ட் எம்பாரசிங் மிஸ்டேக், ஒரு தர்ம சங்கடமான நிலைமையை நம்மளுக்கு ஏற்படுத்திடும். அந்த மாதிரி ஒரு தவறை வந்து நம்ம செய்துட்டோம் அது அப்படின்னா நம்ம கேஃப் அப்படின்னு சொல்லலாம். அப்போ கேஃப் அப்படின்னா என்னதான் மீனிங் அப்படின்னு பார்த்தோம்னா தவறு, பிழை, சறுக்கல். இதை நம்ம கேஃப் அப்படின்னு சொல்லலாம். எக்ஸாம்பிள் பாருங்க, I made a real gaffe. I called his new wife Judy, which is the name of his ex wife. நான் நிஜமாவே ஒரு பெரிய தப்பை பண்ணிட்டேன்.
அவருடைய புதிய மனைவியை நான் ஜூடின்னு கூப்பிட்டுட்டேன். இந்த ஜூடி அப்படின்றது இவருடைய முதல் மனைவியினுடைய பெயர். அந்த ரெண்டாவது மனைவி முன்னாடி இவருடைய முதல் மனைவியை பெயரை யூஸ் பண்ணிட்டது எனக்கு வந்து ஒரு பெரிய தப்பாக போச்சு. எனக்கு அது வந்து ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலையை ஏற்படுத்திடுச்சு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். என் வியூவர்ஸ், இவ்வளோ நேரம் நம்ம Gaffe அப்படின்ற வார்த்தைக்கு மீனிங் என்ன, அதை நம்ம வந்து எப்படி நம்மளுடைய டெய்லி லைஃப்பில் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம். தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய, நம்ம ஆராயாமல் ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லிடுறது, ஒரு செயலை செய்திடுறது, ஒரு தவறை செஞ்சிடுறது, இதை நம்ம வந்து Gaffe அப்படின்னு சொல்லலாம். என்ன வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இன்ஃபர்மேட்டிவாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.